நண்பர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் ஒரு நண்பர் எனக்கு வந்து ஒரு புத்தகத்தை வந்து கொடுத்தார். அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, இந்த புத்தகம் வந்து ஒரு அரிய புத்தகம், ரொம்ப நாளாக பாதுகாப்பாக வச்சுருக்கேன், அடிக்கடிக்கு நான் எடுத்து படிக்கக்கூடிய புத்தகம், இது உங்களுக்கு கொடுக்குறேன், பத்திரமா வச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்தை வந்து நமக்கு கொடுத்தார். எனக்கு புத்தகங்களை வந்து பரிசாக கொடுத்தது வந்து ரொம்ப ரொம்ப விரல் விட்டு எண்ணக்கூடிய நபர்கள் தான். இந்த புத்தகம் பார்த்திங்கன்னா உலகத்தில் இருக்கிற முக்கியமான எழுத்தாளர்கள் எழுதிய சிறந்த சிறுகதைகளின் தொகுப்பு. இந்த புத்தகத்தை யார் மொழிபெயர்த்திருக்கிறா அப்படின்னு பார்த்தா எம்எஸ் அப்படின்னு அழைக்கப்படுகின்ற எம் சிவசுப்ரமணியம் அவர்கள் தான். மொழிபெயர்ப்பு தான் நம்ம வாசிக்கிறோம் அப்படின்னு நினைக்காத அளவுக்கு அவ்வளோ கச்சிதமாக அழகாக இந்த புத்தகம் அவர் எழுதியிருக்கிறார். இந்த புத்தகத்தில் நிறைய கதைகள் இருக்குது. எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப வித்தியாசமான ஒரு அனுபவத்தை வந்து இந்த புத்தகம் கொடுத்தது. நம்ம ஒவ்வொரு கதையாக நம்ம அப்புறம் பார்ப்போம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை வந்து அமைதியான ஒரு மாலை பொழுதில் அப்படின்ற கதை. இந்த கதை எழுதியவர் வந்து அமெரிக்காவின் மிக முக்கியமான எழுத்தாளரான Ray Bradbury அப்படின்றவர் எழுதியிருக்கிறார். ஜார்ஜ் ஸ்மித் அப்படின்ற ஒரு கலை ரசிகன். அவனோட மனைவி பேர் வந்து ஆலிஸ். அவங்க வந்து ஒரு நாள் பிரான்ஸில் இருக்கிற பியாரிட்ஸ் அப்படின்ற சிறு நகரத்துக்கு வந்து தன்னோட கோடைக்கால விடுமுறையை கழிக்கிறதுக்காக ட்ரெயினில் வந்து இறங்குறாங்க. இறங்கின ஒரு மணி நேரத்துக்குள்ளார அவங்க ஹோட்டலில் போயிட்டு சிரம பரிகாரமெல்லாம் எடுத்துக்கிட்டு நேராக வந்து கடற்கரைக்கு போயிடுறாங்க. காலையில் ஒரு பத்து பதினோரு மணி இருக்கும். அந்த கடற்கரையில் பார்த்திங்கன்னா எல்லாம் வெயிலில் வந்து மணற்குளியல், வெயில் குளியல், அப்புறம் கடல் நீர் குளியல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்கே சந்தோஷமாக தன்னோட நேரத்தை செலவழிச்சிட்ருக்காங்க. ஜார்ஜ் ஸ்மித்தும் ஆலிஸும் வெயிலில் வேர்வை வழிய படுத்துட்ருக்காங்க. ஆலிஸ் வந்து கடலையே பார்த்துட்ருக்கா. ஜார்ஜ் ஸ்மித்தும் கடலை தான் பார்த்துட்ருக்கான். ஆனால் அவன் மனசில் வந்து வேற ஏதோ வந்து ஓடிக்கிட்டே இருக்கு. ஜார்ஜும் ஆலிஸும் ஒருவரை ஒருவர் ஆழ்ந்து காதலிக்கக்கூடிய தம்பதிகள். அதனால் ஆலிஸ்க்கு வந்து ஜார்ஜ் என்ன நினச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தெள்ள தெளிவாக எப்பவுமே தெரியும், எந்த சூழல்லையும் அவன் என்ன நினைத்து கொண்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஜார்ஜ் ஸ்மித் அப்படியே கடலையே பார்த்துக்கிட்டு உதட்டிலிருந்து சத்தம் வராமல் ஒரு பெயரை வந்து உச்சரிக்கிறான். பக்கத்தில் இருக்கிற ஆலிஸ்க்கு அது தெள்ள தெளிவாக கேட்குது. நீ இப்போது யார் பேரை சொன்னேன்னு எனக்கு நல்லா தெரியும், பிக்காசோ தானே அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், அவர் பேரை தவிர நான் வேறு யாரை சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜார்ஜ் ஸ்மித்து சொல்கிறான். ஜார்ஜ் ஸ்மித் ஒரு ரசிகன் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா? அவன் வந்து தன்னுடைய அன்றாட வாழ்க்கையை விட ஓவியத்து மேலே அப்படி ஒரு பித்து பிடித்தவன். முக்கியமாக பிக்காசோ வரைகிற ஓவியங்கள் வந்து அவனுக்கு அவ்வளோ பிடிக்கும். ஆலிஸ் மெதுவாக சொல்கிறா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்ன?
இந்த நகரத்திலிருந்து ஒரு சில கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு சின்ன கிராமத்தில் பிக்காசோ அவரோட நண்பர்களோட தங்கியிருக்கிறாரு. இவன் மெதுவாக தலையாட்டுறான். ம், எனக்கு தெரியும், நீ அவரை போய் பார்க்க போறியா? நான் எப்படி அவரை இந்த செய்தியை நான் கேள்விப்பட்டிருக்கே வேண்டான்னு தோணுது எனக்கு, மனசெல்லாம் அடிச்சுக்குது. நீ மற்ற ஓவியர்களெல்லாம் கூட ரசிக்கலாம் இல்லையா? பேரிக்காயும் பிளம்பையும் ஸ்டில் லைஃபாக வரைந்த காரவாச்சியோ அவரை காலை உணவாக ஏற்றுக்கொள்ளலாம். சரி, அதை விடு. நெருப்பை அள்ளி வீசும் சூரியகாந்தி, ஒரு குருடன் கூட தன்னுடைய முரட்டு விரல்களால் கான்வாஸை தடவி அவற்றை உணர்ந்து கொள்வானே. ம், நீ சொல்கிறது சரிதான், அதை நம்ம மதிய உணவாக கூட எடுத்துக்கலாம். ஆனால் நான் எதிர்பார்க்குறதே வேற. ஒரு பெரிய தட்டில் முழு விருந்து, அடிவானத்திலிருந்து கடல் பாசியும் பவளமும் முடியாக அணிந்து கிளம்பும் கடல் அரசனைப் போன்று அவன் கை சூலாயுதம் போல வண்ணம் தீட்டும் பிரஷை ஏந்தி வரும் அவர், கண்ணாடியின் எதிரே நிற்கும் பெண் கர்ணிகா போன்ற ஓவியங்களை படைத்தவர், அவரை தவிர வேறு யார் அப்படின்னு சொல்லிட்டு ஜார்ஜ் ஸ்மித் அவர் ஒரு கனவுல மிதந்துட்டு இருக்கிற மாதிரி அப்படியே படுத்துட்டே இருந்தான். அவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு கனத்த மௌனம். அந்த மௌனத்தின் இடையில அந்த கடல் அலைகள் உள்ளே வந்து வந்து போயிட்டே இருந்தது. ஏதோ ஒரு கணத்தில் மறுபடியும் ஜார்ஜ் ஸ்மித் ஆலிஸ் அப்படின்னு அவனோட மனைவியை அழைத்தான். அவர் மீதான பித்தை வந்து என்னால் எப்படி விளக்கி சொல்ல முடியும்? நம்ம ட்ரெயினில் வரும்போது நான் வெளியில் பார்த்துக்கிட்டே வந்தேன். எவ்வளவு மனிதர்கள், எவ்வளவு மரம் செடி கொடிகள், மக்கள், சிவப்பு செங்கல்கள், பால்கனியின் இரும்பு கிராதிகள், இரவு காற்றில் கிழிந்து தொங்கும் விளம்பர போர்டுகள் அப்படியே நான் பார்த்துக்கிட்டே வந்தேன். இவை எல்லாமே எனக்கு பிக்காசோ வரைந்த ஓவியங்களாக தான் தெரியுது. இதில் எது உண்மை எது ஓவியம்னு என்னால் பிரிச்சே பார்க்க முடியல. இது எல்லாமே பிக்காசோவோட கை வண்ணங்களா அப்படின்னு எனக்கு சில நேரத்தில் தோணுச்சு. நம்ம மட்டும் சிறுக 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 காசு சேர்த்து ஒரு ஐயாயிரம் டாலர் நம்ம சேர்த்துட்டோம்னா அதை அப்படியே கொண்டு போய் அவரிடம் கொடுத்து, பிக்காசோ எங்களுக்கே எங்களுக்காக ஏதாவது ஒன்றை கொடு, அந்த கடல், செவ்வானம், இந்த மணல்வெளி, எது வேண்டுமானாலும் உன் கைக்கு கிடைப்பதை எங்களுக்கு கொடு அப்படின்னு ஒரு கனவுல பேசுகிற மாதிரி ஜார்ஜ் பேசிக்கிட்டே இருந்து திடீர்னு அப்படியே மௌனம் ஆயிடுவான். மறுபடியும் ரெண்டு பேருக்குள்ளார ஆழ்ந்த கனமான ஒரு மௌனம் நிலவிட்டே இருக்கும். கொஞ்ச நேரம் கழித்து ஆலிஸ் மெதுவாக ஜார்ஜை தொடுவான். ம், போய் கடலில் குளிச்சுட்டு வா போ அப்படின்னு சொல்லிட்டு சிரிப்பா. மறுபடியும் ஜார்ஜ் எழுந்து அந்த மணல்லாம் தட்டிட்டு கடலில் குளிக்க போவான். வெகு நேரம் அந்த காலை வேளையில் கடலில் குளிச்சுட்டே இருப்பான். இவளும் போயிட்டு அவனோட குளிச்சுட்டே இருப்பான். ரெண்டு பேரும் உடல் களைப்பாகிற வரைக்கும் குளிச்சுட்டு அறைக்கு திரும்புவாங்க. அதுக்கப்புறம் மாலை பொழுதுல ஜார்ஜ் மறுபடியும் ஆலிஸை கூப்பிடுவான்.
வா நம்ம மறுபடியும் கடற்கரையில் போயிட்டு குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆலிஸ் வந்து இல்லை இல்லை எனக்கு களைப்பாக இருக்குது, நான் கீழே ரெஸ்டாரண்ட்டில் ஏதாவது சாப்பிட்டுட்ருக்கேன், நீ மட்டும் போய் குளிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவனை மட்டும் அனுப்பி வைப்பான். மறுபடியும் ஜார்ஜ் கடற்கரைக்கு வருவாங்க. நிறைய பேர் வந்து குளிச்சிட்ருப்பாங்க, படுத்துட்ருப்பாங்க. இவனும் போயிட்டு ஆசை தீர குளிக்க ஆரம்பிப்பான். குளிச்சு குளிச்சு களைப்படைவான். கொஞ்சம் கொஞ்சமாக அடிவானம் சிவந்து கொண்டே வரும். அங்கே இருக்கிற மக்கள்லாம் ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக கடல்லேருந்து எழுந்து அவங்களோட அறைகளை நோக்கி போயிட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவன் மட்டும் அந்த கடற்கரையில் தனியாக உட்காந்துட்டு இருப்பான். மெல்லிய காற்று அப்படியே வீசிக்கிட்டே இருக்கும். தூரத்தில் அந்த சூரியன் கொஞ்சம் கொஞ்சமாக தக தக தகன்னு கடலில் உள்ளே இறங்கிட்டே இருக்கும். அதையே அப்படியே கண் கொட்டாமல் பார்த்துக்கிட்டே இருப்பான். ஒவ்வொரு காட்சிகளும் சட்டென அவன் மனசில் வந்து ஓவியமாக மாறி தெரிய ஆரம்பிக்கும். அப்படியான அந்த ஒரு மாலை பொழுதில் அப்படியே லயிச்சு தன்னை மறந்து சூழல் மறந்து அப்படியே உட்காந்துக்கிட்டே இருப்பான். அந்த கடல் பரப்பே அப்படியே ஒரு மெல்லிய தங்க தகடு போல அலை பாய்ந்துக்கிட்டே இருக்கும். அலைகள் அப்படியே நீர் ஜுவாலை போல எழுந்து எழுந்து அமையும். அப்போ அந்த நேரத்தில் தூரத்தில் ஒரு குட்டையான ஒரு உருவம் நடந்து வந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஆளையும் அவன் பார்த்துக்கிட்டே இருப்பான். கரிய உருவம் சுற்றுமுற்றும் எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் நிதானமாக பார்த்து கொண்டு மெதுவாக நடந்து வந்து கொண்டே இருக்கும். வந்துட்டே இருக்கும்போது ஒரு இடத்துல அந்த உருவம் நின்றுவிடும். அந்த உருவம் வந்து நின்ன இடத்துல கீழே அதனுடைய கால் பாதத்துக்கிட்ட ஒரு ஐஸ் குச்சி ஒன்று இருக்கும். ஒரு மஞ்சள் ஐஸ் கரைந்து போய் வெறும் குச்சி மட்டும் அங்கே இருக்கும். அந்த கரிய உருவம் அதை குனிஞ்சி எடுத்து திருப்பி திருப்பி பார்த்துக்கிட்டே இருக்கும். ஏதோ யோசிக்கும். சுற்றி யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே இருக்கும். யாரும் இல்லை அப்படின்னு உறுதிப்படுத்திக்கிட்டு அந்த குச்சியை வச்சு அந்த பரந்த ஈர மணல் பரப்பில் ஏதோ வரைய ஆரம்பிக்கும். திடீர்னு எழுந்து யாராவது இருக்காங்களா பார்க்குறாங்களா அப்படின்னு திரும்பி பார்க்கும். அந்த உருவத்திற்கு வந்து இந்த ஜார்ஜ் ஸ்மித் வந்து தனியாக உட்கார்ந்துருக்குது கண்ணுக்கு தெரியல. ஒரு சின்ன மணல் பரப்பு அது மறைச்சிருக்கு. ஆனால் ஜார்ஜுக்கு நல்லாவே தெரியுது அவர் ஏதோ கீழே குனிஞ்சி வரைகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நம்ம எதுவும் அவரை வந்து தொந்தரவு பண்ண வேண்டாம், அவர் பாட்டு வரையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் கடலையே திருப்பி பார்த்துக்கிட்டே இருப்பான். அந்த உருவம் வந்து மெதுவாக வரைய ஆரம்பித்து பின்பு வேக வேகமாக வேக வேகமாக வரைய ஆரம்பிக்கும். கடலை பார்த்துட்டு இருந்தவன் திடீர்னு அந்த வரைகிற உருவத்தை கவனிக்க ஆரம்பிச்சிருவான். அந்த உருவம் வரைய ஆரம்பித்ததற்கு பிறகு இந்த உலகை மறந்து சூழலை மறந்து பஞ்சையை கூட மறந்து வரைஞ்சிக்கிட்டே இருக்கும். இவனுக்கு உள்ளுக்குள்ளார ஏதோ ஒரு சின்ன அதிர்வுகள் நடந்துக்கிட்டே இருக்கும். அங்கே என்னமோ நடக்குது, இயல்புக்கு மாறா ஏதோ ஒரு சின்ன தெய்வ செயல் போல என்னமோ நடக்குது, அதை போய் பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டு இவனுக்கு உந்துதல் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த உருவம் அங்கே நிறுத்தாமல் வரைந்து கொண்டே இருக்கும். இவனுக்கு மனசில் ஏற்பட்ட அந்த சின்ன அதிர்வு அப்படியே உடல் முழுக்க பரவி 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 அவன் உடலே அதிர ஆரம்பிக்கும்.
அவர் மொத்தமாக வரைஞ்சி நிமிர்ந்து எழுவதற்கும் இவன் சடாரென எழுந்து அந்த வரைந்த ஓவியத்தை நோக்கி ஓடுவதற்கும் சரியாக இருந்தது. வேக வேகமாக வேக வேகமாக ஓடி போயிட்டு அந்த முதல்ல அந்த ஓவியத்தை தான் அவன் பார்ப்பான். இத்தனை நாள் நாம் பார்த்து பார்த்து ரசித்த ஏதோ ஒன்று அங்கே தரையில் விரிந்து கிடக்கிறத பார்த்துட்டு அப்படியே அதிர்ச்சியாகி அப்படியே நிற்பான். திடீர்னு ஏதோ ஒன்று சட சடன்னு பறக்க அவரோட முகத்தை ஏறெடுத்து பார்ப்பான். அவர் முகம் முழுக்க அப்படியே வேர்வையில் நனைஞ்சி உடல் முழுக்க அந்த வேர்வை நீர் பரவி உடலே அப்படி செது செதுக்கிய கருஞ்சிலை போல அங்கே அங்கே ஒரு உருவம் நிற்கும். அவனை அறியாமலே அந்த பேரை மறுபடியும் சொல்லுவான், பிக்காசோ. அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னே அப்புறம் தெரியாது. கைகள்லாம் நடுங்க ஆரம்பிக்கும். ஐயோ ஓவியம், தரையில் விரிந்து கிடக்கிற ஓவியம், அற்புதம், ஏதோ ஒரு அதிசயம், எனக்கான ஒரு அதிசயம். இது என்ன பண்ணலாம், யார்கிட்ட சொல்லலாம், யாராவது இருக்கீங்களா என்னை சுற்றி? இது கொஞ்ச நேரத்தில் கடல் அழில அழிஞ்சு போகுமே, என்னோட ஒரு பகுதியாச்சும் காப்பாற்றலாமே, இதை பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸில் அப்படியே ஒட்டி எடுத்து விடலாமா? ஆ, நம்ம அறையில் கேமரா இருக்குது, கேமரா இருக்குது, அதை எடுத்துகிட்டு வந்து அப்படியே அப்படியே ஃபோட்டோ எடுத்தா எடுத்துடலாமே எடுத்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு பத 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 பதன்னு அங்கே இங்கேயும் அலை பாயிறான். ஆனால் எங்கேயும் போகல, அப்படியே அங்கே தான் நிற்கிறான். அப்புறம் அந்த உருவம் அவனை பார்த்து சிரிக்குது. அப்புறம் கையில் இருந்த ஐஸ் குச்சியை பார்த்துட்டு, எல்லாருக்கும் சில நேரத்தில் ஏற்படுற முட்டாள்தனம் தான் எனக்கும் அப்படின்ற மாதிரி சிரிச்சிட்டு, மன்னிச்சுங்க அப்படின்ற மாதிரி தலையாட்டிட்டு தோளை குலுக்கிட்டு அந்த ஐஸ் குச்சியை தூக்கி வீசிட்டு அது பாட்டுக்கு அப்படியே திரும்பி தெக்கால பார்த்து நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இவனுக்கு அடுத்து என்ன பண்ணுறதுனே தெரியல. அவர் கையை பிடிச்சிக்கலாமா, அவரை கட்டி பிடிச்சிக்கலாமா, எதுவுமே இவனுக்கு அப்படியே தோணலை. அப்படியே ஒரு மாதிரி ஏழு நாடிகளும் அப்படியே அடங்கி குடுங்கி அப்படியே நிற்கிறான். அந்த ஈர மணலை தன்னோட கால் புதஞ்ச மாதிரி அப்படியே நிற்கிறான். அப்படியே தூர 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 போயிட்டே இருக்காரு. சரி, இதை எப்படியாவது நம்ம வந்து பதிவு பண்ணி ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி ரூமுக்கு ஓடி போய் அந்த கேமராவை எடுக்கலான்னு யோசிக்கிறான். ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து மெது மெதுவாக மெது மெதுவாக தண்ணிக்குள்ளார போக ஆரம்பிக்குது. பாதி வந்துருச்சு, முக்கால் வாசி வந்துருச்சு, வெளிச்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டுருக்கு. அந்த நேரத்தில் அவனால் ஒன்றே ஒன்று பண்ண முடியும் அப்படின்னு யோசித்தான். என்னென்னா, அவர் வரைந்த அந்த முழு ஓவியத்தையும் ஒரு முறை நம்ம பார்த்துடலாம், கண்ணால் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஓவியமாக அப்படியே பார்த்துக்கிட்டே போகிறான். கிரேக்க சிங்கங்கள், மெடிட்டேரியன் ஆடுகள், தங்க தோல் நிறம் கொண்ட மங்கையர், குழலூதும் மனித முகமும் குதிரை உடலும் கொண்ட வனதேவதைகள், மலர்களை வாரி இறைத்தபடி ஆடுகளை பின்தொடரும் குழந்தைகள், யாழ் இசைக்கும் கந்தர்வர்கள், தூரத்து பள்ளத்தாக்கு இளைஞர்களை துரத்தும் கொம்புடைய குதிரைகள், காடுகள், பாழடைந்த கோயில்கள், எரிமலைகள், அப்படியே அந்த ஓவியம் ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக மணல் தரையில் அந்த ஐஸ் குச்சி வழியாக எழுந்து வந்தது போல பரவி கிடக்குது. ஒரு மாய உலகத்துக்குள்ளார அப்படியே இவன் நுழைஞ்சு சஞ்சரிக்கிற மாதிரி கனவுக்குள்ளார இவன் போகிறான். அந்த பக்கம் சூரியனும் உள்ளே இறங்கி அணைந்து கொண்டிருக்கிறது. மொத்த ஓவியத்தையும் இந்த பகுதியிலிருந்து அந்த பகுதி வரையும் பார்த்து முடிக்கிறான். திருப்பி அந்த முனையிலிருந்து இந்த முனைக்கு நடந்து வரான். துவங்கிய இடத்திற்கு மறுபடியும் அவன் வந்து சேருவதற்கும் அந்த சூரியனின் இறுதி முனை கடலில் முழுவதுமாக முழுகும் அந்த வினாடிக்கும் சரியாக இருந்தது. அவன் இரு கண்கள் இறுதியாக தீச்சுவாலை போல மின்னி அணைந்தது. இரவு ஆலிஸும் ஜார்ஜும் உணவு மேசையில் அமர்ந்திருக்கிறார்கள். ஜார்ஜ் ரொம்ப நேரமாக எதுவுமே பேசாமல் அப்படியே பித்து பிடிச்சவன் போல அப்படியே உட்கார்ந்துருக்கான். என்னாச்சு ஜார்ஜ், கடற்கரையிலேருந்து வந்ததுலேருந்து எதுவுமே பேச மாட்டேங்கிற, என்னவோ மாதிரி இருக்க, குளிச்சு குளிச்சு ரொம்ப டயர்டாயிட்டியா, இல்லை கடலில் ரொம்ப தூரம் நீந்தி உள்ளே போயிட்டியா, முழுக ஆரம்பிச்சிட்டியோ, பயந்துட்டியா, ஏதாவது சொல்ல, அப்படியே உட்காந்துருக்க. ஆமாம் ஆலிஸ், ரொம்ப தூரம் நீந்தி உள்ளே போயிட்டேன். ஆலிஸ் கொஞ்ச நேரம் ஜார்ஜோட கண்களையே பார்த்துக்கிட்டே இருந்தா. சரி விடு, இனிமே அது மாதிரி பண்ணாத என்ன. சரி ஆலிஸ் அப்படின்னு சொல்லிட்டு கண் அப்படியே மூடிப்பான். ஏதோ கேட்குற மாதிரி அவனோட முக பாவனைகள் மாறும். உனக்கு கேட்குதா ஆலிஸ்? என்னது கேட்குதா? என்னது உனக்கு கேட்கலையா? இல்லை, எனக்கு எதுவும் கேட்கலையே. அவன் அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு, வெறும் அலைகள், கரையை நோக்கி அலைகள் எல்லாம் கிளம்பி வருது. ஆலிஸ் அவனையே பார்த்துக்கிட்டு ஒரு சின்ன புன்னகை புரிவா. அவ்வளோதான் கதை. நன்றி நண்பர்களே, மகிழ்ச்சியாக இருங்கள், சந்தோஷமாக இருங்கள். நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். இது சி சிவகுமார்.